நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களை பார்த்துக்கிட்டு வர்ற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வடிவம் வந்து ஏழாவது வடிவமாக இருக்கிற நல் இருக்கை நாதர் பெருமான், அதாவது sugasanar அப்படிங்கிற வடிவம். உலக அன்னையாகிய சர்வேஸ்வரி தக்ஷனுடைய மகளாக தோன்றி தவம் செஞ்சு சிவபெருமானை மணந்துக்கிட்டாங்க. தக்ஷன் வந்து சிவன் நிந்தை செய்ததுனால அவளால் வளர்க்கப்பட்ட தன் உடலையும் அவனின் மகள் என்பதால் தான் பெற்ற தாட்சியாயினி அப்படிங்கிற பேரையும் மாற்ற சிவனார்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. ஈசனின் திருவருளால் ஹிமாச்சல மன்னருக்கு மகளாக தோன்றி உமை அப்படிங்கிற பெயரோட வளர்ந்து வந்தாங்க. இமராசகுமாரியான இவள் வந்து தவம் மேற்கொண்டு சிவபெருமானுக்கு மாலையிட்டாங்க. ஒரு நாள் உமாதேவி சிவனாரிடம், எம்பெருமானே, எனக்கு மந்திர தீட்சை செஞ்சு சிவ ஆகமங்களை உபதேசிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அதன்படி ஈசனும் அவளுக்கு தீட்சை செய்து பிரணவஸ்வரூபத்தை உபதேசித்தார். பின்னர் மலர்களை அணிந்த தன்னை அலங்கரித்து கொண்ட உமாதேவி சிவனாருடைய இடப்புற மடியில மீது அமர்ந்தாங்க. பிறகு சிவபெருமானிடம் பிரணவ மந்திரத்தின் பொருள், அதோடைய தோற்றம், பெயர் காரணம், பிரணவ மந்திரத்தின் தேவன், அவரை வழிபடும் முறை போன்ற விவரங்களை எல்லாம் கூறி அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அவளது கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தார் சிவபெருமான். பிரணவ பொருளே சிவபெருமானின் சொரூபம். அது எல்லா விதைகளுக்கும் விதை போன்றது, மிக சூக்சமமானது, உலகில் இருக்கிற எல்லா ரூபங்கள்லையும் காணப்படுறது. அதுவே பரபிரம்மம் அப்படின்னு ஆகும். ஏகாட்சரம் என்பது ஆதி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே சிவபெருமானுக்கு ஏகாட்சர ரூபி அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அகரம், உகரம், மகரம் இப்படிங்கிற இந்த மூன்று எழுத்தும் சேர்ந்து உச்சரிக்கப்படுறது தான் பிரணவம். அதிலிருந்து வேதங்கள் தோன்றின. அகரம் அப்படிங்கிறது வந்து ரஜோகுணத்தோட நான்கு முகங்களுடைய பிரம்மனாக தோன்றி உற்பத்தியை சிருஷ்டியை செய்யும். உகரமாக இருக்கிற சத்துவகுணத்தோட பிரகிருதி அப்படிங்கிற யோனி ஆகிய விஷ்ணு பெருமான் ரூபமாக உலகத்தை காக்கும். மகோரம் தமோகுணத்தோட ருத்ரனாகிய புருஷனாக உலகத்தை சஞ்சரிக்கும். பிந்து மாகேஸ்வர ரூபமாக தரோபாவத்தை மறைத்தலை செய்யும். நாதம் சதாசிவ ரூபமாக எல்லாவற்றையும் அருளும் சதாசிவ மூர்த்தியாக விளங்கும். மந்திரம், எந்திரம், தேவதை, பிரபஞ்சன், குரு, சீடன் இந்த ஆறு வகை சாதனங்களால் சிவபெருமானை அறிந்து ஐக்கிய அனுசந்தானம் செஞ்சு கொள்ள வேண்டும். அதற்கான மந்திரம், தியானம் முதலியவற்றை உமாதேவிக்கு விளக்கினார் சிவபெருமான். இதய கமலத்தில் ஆதார சக்தி முதல் அந்தராகாசத்தில் ஓம் அப்படிங்கிற ஏகாட்சர சுரூபியாக பிரம்மத்தை தியானிப்பவர்களுக்கு சிவலோகம் அடைவாங்க, சிவஞானத்தை உணர்ந்து சிவகதியை பெறுவார்கள் அப்படிங்கிறது ஆணை. குருவை தியானித்து வணங்கி அவர் மூலம் உபதேசம் பெற்று தூய்மையான இடத்துல பிரணவத்தை உச்சரித்து பஞ்சாட்சரம் ஜெபித்து பிறகு விதிப்படி பஞ்சவரண பூஜை செய்து வேண்டும் அப்படின்னு அம்மைக்கு உபதேசித்தார். உமாதேவியின் வேண்டுகோளுக்கு ஏற்ற ஈசன் சுகாசனத்தில் அமர்ந்து அவளுக்கு சிவ ஆகமங்களை உபதேசித்து திருக்கோலமே sugasanamurthy அப்படிங்கிற கோலம். சுவத்திகம், கோமுகம், பதுமம், வீரம், கேசரி, பத்திரம், முக்தம், மயூரம், சுகம் ஆகிய ஒன்பது வகை ஆசனங்களை ஆகமங்கள் குறிப்பிடுகின்றன. இடது காலை இருக்கையில் மடித்து வச்சு வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்திருப்பது தான் sugasanam. sugaasana மூர்த்தியுடைய சக்தி தர்மார்த்த காமமோட்ச பிரதாயினி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சிவபெருமான் தான் அமர்ந்த கோலத்திலேயே திருக்கையில பல சூலங்களில் பல காலங்களில் காணப்பட்டாலும் சிறப்பாக மாகேஸ்வர மூர்த்தி நிலையில சிற்பியர்கள் சிலை வடிக்கும்போது உமாசகித்த சுகாசன மூர்த்தம், உமா மகேஸ்வர சுகாசன மூர்த்தம், சோமஸ்கந்த சுகாசன மூர்த்தம் அப்படின்னு மூணு வகையில் திருவடிவங்களை வகைக்கப்படுறாங்க கொள்கிறாங்க. உயிர்களுக்கு ஆன்ம நலம் பயக்கும் வகையில் சிவபெருமான் கொள்ளும் உயரிய திரு வருட்கோலமே இந்த சுகாசன மூர்த்தம் ஆகும். சுகாசன மூர்த்தமாக சிவ திருக்கைலாயத்தில் ரத்தின சிம்மாசனத்தில் பலர் படைசூழ அமர்ந்திருத்தலை கூறுறாங்க. இதற்கொப்ப சிவபெருமானுக்கும் உமைக்கும் பக்கத்தில் திருமால், பிரம்மன், இந்திரன் முதலிய தேவர்களும் என் திசை காவலர்களும் வசுக்களும் என்மர் தேவதைகளில் ஒரு பிரிவினர். அனலன், அணியன், ஆபத்சைவன், சோமன், தரன், துருவன், பிருத்தியூடன், பிராபசன் முதலிய என்வர் முனிவர்கள், கருட கந்தர்வர்கள், சித்தர்கள் ஆகியோர் துதித்து வணங்குகின்றனர். தும்புரு நாரதர் இன்னிசை பாடுகின்றாங்க. தேவங் வேதங்கள் தோத்திரம் செய்கிறாங்க. ரம்பையர்கள் ஆடுகின்றாங்க. அம்பிகை வேத சிவ ஆகமங்களின் உண்மையை உணர்த்தி அருளுமாறு வேண்ட இறைவன் சுகாசனமாக எழுந்தருளி அன்னைக்கு அவற்றின் உண்மையை பொருளை உபதேசித்து அருள்கின்றார் அப்படின்னு கூறப்படும் விளக்கமும் ஒன்று இருக்கு. சிவ ஆகமங்களை உமாதேவிக்குத்தான் முதல்ல உபதேசித்தார் சிவபெருமான். அம்பிகை அதை அருள்முகத்தால் பிற ஆன்மாக்களுக்கு உணர்த்தினாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் சிவபிரானுக்கு மாணவியாகவும் ஆன்மாக்களுக்கு குருவாகவும் விளங்குகின்றாள் அம்பிகை. சைவ மரபுல முதல் ஏழு குருமார்கள்ல அம்பிகையும் குருவாக போற்றப்படுறாங்க. இதன் அடிப்படையில் உமாதேவி அருகில் அமர்ந்து அவளுக்கு ஆகமங்களை உபதேசிக்கும் மூர்த்தியை உமா உபதேச மகேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த திருவடியில் ஆறு திருக்கரங்களுடன் விளங்குகிறார். ஈசன் ஐந்து கலங் கரங்களில் மான், பாம்பு, ஜெபமாலை, தண்டம் ஆகிய திகழ மற்றொரு கரத்தில் சின்முத்திரையுடன் காட்சியை அளிக்கிறார். ஆகமங்களில் சுதாசன மூர்த்தியை பற்றி பார்த்தோம்னா சில்பரத்னம், ஸ்ரீ தத்துவநிதி ஆகியவற்றில் இந்த திருக்கோலம் விளக்கப்பட்டுள்ளது. ஒரு முகம், மூன்று கண்கள், நான்கு கரங்கள் கொண்டு பவள சிவப்பு நிறமுடையவராக அழகு மிக்கவராக பத்திரபீடத்தில் அமர்ந்திருப்பார். சுகாசனத்தில் அமர்ந்த இவர் புலித்தோலையும் பட்டாடைகளையும் அணிந்திருப்பார். பின் இரு கரங்களில் மானும் மழுவும் திகழ முன் இரு கரங்களில் கையாகவும் காக்கும் கையாகவும் வழங்கும் கையாகவும் அல்லது சிம்மகர்ணமாகவும் திகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில நூல்களில் ஒரு முகமும் ஆறு கரங்களும் கொண்டு வலத்திருக்கையில் ஒன்று சின்முத்திரை காட்ட வேத ஆகமங்கள் பொருட்களை உமைக்கு உபதேசிக்கும் கோலமாக சுகாசனர் வடிவம் காட்டப்பட்டுள்ளது. இவர் சோமஸ்கந்த வடிவில் தேவியும் கந்தனும் நீங்கிய வடிவமாக காட்சி தர்றார். வில்லி பாரதத்தில் சுகாசனர் வடிவத்தை முக்கண்ணனும் நிலவேல முகிழ்ந்த மூரலும் சக்கரவதனும் தயங்கி வேணியும் செக்கர் மேய வதனமும் ஆன அப்படின்னு sugaasana வடிவை குறிப்பிட்டிருக்காங்க. கோயில்களில் sugaasana திருவடிவை பார்த்தோம்னா sugaasana மூர்த்தியோட திருவடிவம் வெண்காடு சுவேதாசுன ஸ்வேதராண்யேஸ்வரர் திருக்கோயிலில் ரொம்ப சிறப்பாக அமைந்துள்ளது. அதுபோக மதுரை, சிதம்பரம், காஞ்சிபுரம், கைலாயநாதர் கோயில் போன்ற பெரிய கோயில்கள்லேயும் இந்த வடிவம் இருக்கு. sugaasana மூர்த்தியை வழிபடுறவங்களுக்கு வாழ்வில் சகல சுகங்களும் அடைந்து இன்புருவ இன்புறுவார் அப்படின்னு ஆகமங்கள் சொல்லுது. நம்மளும் sugaasana மூர்த்தியில் இருக்க சிவபெருமானை வணங்கி எல்லா அருளும் சிவபெருமானும் உமையும் எல்லாருக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வரர் ரமாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.